லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஓய்வு நாளொன்றில் இயேசு பரிசேயர் தலைவர் ஒருவருடைய வீட்டிற்கு உணவருந்த சென்றிருந்தார். அங்கிருந்தோர் அவரை கூர்ந்து கவனித்தனர். அங்கே நீர்க்கோவை நோயுள்ள ஒருவர் அவர் முன் இருந்தார். இயேசு திருச்சட்ட அறிஞரையும் பரிசேயரையும் பார்த்து, ஓய்வு நாளில் குணப்படுத்துவது முறையா இல்லையா என்று கேட்டார். அவர்கள் அமைதியாய் இருந்தனர். இயேசு அவரது கையை பிடித்து அவரை நலமாக்கி அனுப்பிவிட்டார். பிறகு அவர்களை நோக்கி, உங்களுள் ஒருவர் தம் பிள்ளையையோ மாடோ கிணற்றில் விழுந்தால் ஓய்வு நாள் என்றாலும் அதனை உடனே தூக்கிவிட மாட்டாரா என்று கேட்டார். அதற்கு பதில் சொல்ல அவர்களால் இயலவில்லை. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட கடிதத்திலே இருந்து இன்றைய முதல் வாசகம் நமக்கு தரப்படுகிறது. பாருங்கள் பிரியமானவர்களே, புனித பவுலடிகளார் இயேசுவை, உயிர்த்த இயேசுவை சந்திக்கு மட்டும் அவருடைய போக்கு யூத மதம், அந்த யூத மதம் தருகின்ற படிப்பினைகள் இவையெல்லாம் பெரிது என்றது அவருடைய வாதாட்டமும் அவருடைய போராட்டமாகவும் இருந்தது. எனவே அந்த மத ஜூத மதத்திற்கு அப்பாற்பட்ட எந்த மறையை சேர்ந்தவர்கள், புதிய வழியை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர் அவர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்கின்ற ஒரு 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 தீவிரமான எண்ணம் கொண்டிருந்த மனிதன். இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்டு மனமாற்றம் நிகழ்ந்து அவர் அந்த மூன்று நாட்களிலே அவருடைய மனமாற்றம் நிகழ்கிறது நமக்கு தெரியும். அதன் பின் அவர் ஒரு புதிய மனிதனாக உருமாறியதிலே இருந்து அவர் இயேசுவை அதி தீவிரமாக போதித்தார். அதற்காக பல பாடுகளை பட்டார், உடைந்தார், மரித்து போனார். மரித்து போனார் என்றால் உயிரை கொடுப்பது, அதற்கு முன் வாழ்விலே மரித்து போனார். ஒவ்வொரு நாளும் உயிரோடே மரித்து போனார். அவ்வாறான அனுபவங்களுக்குள்ளே அவர் கடந்து சென்றார். பிரியமானவர்களே, இவற்றின் மத்தியிலே அவருடைய எழுத்துக்களிலே எழுத்துக்களிலே ரோமியருக்கு எழுதிய கடிதத்திலே எழுதுகிறார், திமோத்தேயுக்கு எழுதிய கடிதத்திலே இருக்கிறார், நம்முடைய மறை உண்மை பெரிது, நம்முடைய திருமறையின் மறை உண்மை பெரிது, ஏனென்று சொன்னால் அது அவர் என்று இயேசுவை பற்றி அவர் சொல்லுகின்ற அந்த சான்று. ரோமியருக்கு எழுதிய கடிதத்திலே அவர் சொல்லுகிறார், இந்த நற்செய்தி கடவுளுடைய மகனை பற்றியது. இன்றைய நாளிலே முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், மீண்டும் ரோமியருக்கு எழுதிய கடிதத்திலே இருந்து அவர் வாசிக்கின்றார். அவர் அவர் ரோமியருக்கு எழுதிய கடிதத்திலே இருந்து நாங்கள் அறிகின்றோம், மனிதர் என்னும் முறையில் கிறிஸ்துவும் அவர்களிடமிருந்தே தோன்றினார் என்று. அவர் இயேசுவினுடைய ரெண்டு இயல்பையும், கடவுள் தன்மை, மனிதத்தன்மை, பிலிப்பியருக்கு எழுதிய கடிதத்திலே சொல்லுகிறார், கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு அடிமையின் வடிவை ஏற்று மனிதரானார். ரெண்டு தன்மைகளையும் பற்றி பேசுகிறார். ரோமியருக்கு எழுதிய கடிதத்திலும் ரெண்டு தன்மையையும் பற்றி பேசுகிறார் முதலாவது அதிகாரத்திலே. மீண்டும் அவர் இன்றைய முதல் வாசகத்திலே ஒன்பதாவது அதிகாரத்திலே பேசுகிறார், மனிதர் என்னும் முறையில் கிறிஸ்துவும் அவர்களிடமிருந்தே தோன்றினார் என்று. திமோத்தேயுக்கு எழுதிய கடிதத்திலேயும் அவர் சொல்லுகிறார், மறை உண்மை பெரிது, அவர் மனிதனாக தோன்றினார், வானதூதர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டார், தூயாவியாரால் இவர் நேர்மையாளர் என்று நிரூபிக்கப்பட்டார். பிரியமான சகோதர சகோதரிகளை, கடவுள் இயேசுவிடம் இருக்கின்ற ரெண்டு இயல்புகள், ஒன்று கடவுள் தன்மை, கடவுள் இயல்பு, டிவினிட்டி, அது அவர் பூரணமாக இருக்கிறது. மனிதத்தன்மை, ஹியூமனிட்டி, அவரிலே ஹியூமன்னஸ் அவரிலே பூரணமாக இருக்கிறது. கடவுள் தன்மையும் மனிதத்தன்மையும் இயேசுவிலே பூரணமடைந்து இருக்கிறது. எனவே பாவம் தவிர்ந்த மற்றனைத்திலும் நம்மை போல இருக்க திருவுளம் கொண்டார். எனவே இன்றைய நாளிலே நாம் எல்லாரும் முயற்சிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், நம்முடைய மனச்சான்று, மனச்சான்று குற்றமற்ற மனச்சான்றாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனிலே கடவுளின் குரல் தான் மனச்சான்று, the voice of God. Conscience என்றால் வாய்ஸ் ஆஃப் காட், மனச்சாட்சி என்றால் கடவுளுடைய குரல். எனவே நாம் கடவுளின் குரலுக்கு செவிமடுக்கிறோமா, இல்லை தீய மனச்சான்றுக்கு குரல் கொடுக்கிறோமா என்கின்ற கேள்வி இன்றைய நாளிலே நமக்கு தரப்படுகிறது, தியானத்திற்காக தரப்படுகிறது. நான் சொல்வது பொய்யல்ல, உண்மையை சொல்லுகிறேன். என்னுடைய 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 மனச்சான்று தூய ஆவியால் தூண்டப்படுகின்ற மனச்சான்று என்னுடைய வாழ்க்கையிலே பெருந்துயரம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஆண்டவரை கொடுக்க வேண்டும், ஆண்டவரை அடைய வேண்டும் என்கின்ற ஆவலே அதற்கு காரணம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நமக்கு இயேசு மீது ஆழமான நம்பிக்கை கொள்ளவும், நம்முடைய நம்முடைய மனச்சான்றை குற்றமற்றதாக பார்த்து கொள்ளவும், பழுவில்லாமல் பாதுகாத்து கொள்ளவும் வேண்டும் என்கின்ற செய்தி நமக்கு தரப்படுகின்ற அதே வேளையிலே இன்றைய நற்செய்தி வாசகம் இயேசு எவ்வாறு ஒரு தூ எவ்வாறு தூய மனச்சான்று உள்ளவராக இந்த உலகத்திலே பிரகாசித்தார், தூய மனச்சான்று உள்ளவராக மக்கள் மக்கள் முன்னாலே இறையாட்சியை வெளிப்படுத்தினார், கடவுளின் அன்பை மற்றவர்களுக்கு கொடுத்தார் என்பது நமக்கு தெளிவாக காட்டப்படுகிறது. பிரியமானவர்களே, இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்லுகிறது, ஆம், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா குணப்படுத்துவதா எது முறையானது? நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா உயிரை அழிப்பதா? இயேசுனுடைய மனச்சான்று கடவுளின் மனச்சான்றதாக சான்றானதாக, கடவுளுக்கு உரியதாக, கடவுளுடைய குரலுக்கு செவிமடுக்கின்ற மனச்சான்றாக இருந்தது. அது கடவுளின் மனச்சான்றாகவே இருந்தது. அது உண்மையின் மனச்சான்றாக, நேர்மையின் மனச்சான்றாக, விடிவு விடிவின் மனச்சான்றாக இருந்தது. நான்கு பேருக்கு நன்மை செய்கின்ற மனச்சான்றாக இருந்தது. எனவே இயேசு எதற்கும் அஞ்சாமல் தான் வந்த காரியம் நன்மை செய்வது என்பதை நிரூபித்தார், செய்து காட்டினார். பிரியமான உறவுகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் இந்த மனச்சான்றுக்கு மனச்சான்றுக்கு நாங்கள் நல்ல நல்ல மனச்சான்றுக்கு நாங்கள் தூயாவியால் இயக்கப்படுகின்ற மனச்சான்றுக்கு நாங்கள் செவிமடுக்கிறோமா? தெரிவு வருகிற பொழுது எதற்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? பாவத்திற்கா, உலகத்திற்கா, தீமைக்கா, நன்மைக்கா, இருளுக்கா, ஒளிக்கா, மனித நேயத்துக்கா அல்லது மனிதனை அவமதிப்பதற்கா? எதற்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்கிறோம்? யாருக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்கிறோம்? எதை நாங்கள் முழுமையுடையதாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று பார்க்கிற பொழுது நம்முடைய மனச்சான்றும் பல தடவைகளிலே தீமைக்கு உள்ளாங்கப்ப உள்வாங்கப்பட்டதாக இருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித பவுலடிகளார் நமக்கு தருகின்ற இந்த ஆழமான செய்தியை உள்வாங்கிக் கொள்வோம். என்னுடைய வாழ்க்கையிலே இயேசுவை இயேசுவை நான் கடவுளாகவும் அவர் முழு மனிதனாகவும் ஏற்றுக்கொள்வோம். கடவுள் தன்மையிலே விளங்கிய அவருடைய மனச்சான்று தூய்மையானதாக இருந்தது. அதே வேளையிலே மனிதனாக நடைமா நடமாடிய இயேசுவினுடைய ஆஹ் இயேசுவினுடைய மனச்சான்று எப்பொழுது நன்மை செய்கின்ற மனச்சான்றாக இருந்தது. என்னுடைய மனச்சான்று தீமைகளுக்கு துணை போகாமல் பயம், தெய்வ பயம் உள்ள மனச்சான்றை நான் உருவாக்கி கொள்ள நாம் முயற்சிக்க வேண்டும். எனவே இன்றைய நாளிலே முயற்சிப்போம். இது வெள்ளிக்கிழமை, இயேசுவினுடைய திரு இருதயத்துக்கு நம்மை அப் அர்ப்பணிக்கின்ற நாள். அவருடைய அருள் மழை நம் மீது பொழிய நாங்கள் ஆசிக்கின்ற நாள். எனவே இன்றைய நாளிலே முயற்சிப்போம் நாங்கள் செய்கின்ற காரியங்களிலே. பாருங்கள், நம்முடைய நம்முடைய உள்ளம் சொல்லும், மனச்சான்று சொல்லும், இன்றைக்கு ஒரு வயோதிபரை பார் என்று, நோயாளியை தரசி என்று, அல்லது இவரை மன்னித்து விடு என்று, அல்லது அவருக்கு உதவி செய் என்று. ஆனால் நாங்கள் அதனுடைய குரலுக்கு செவிமடுக்க மாட்டோம். நாங்கள் செய்ய விரும்புவது எல்லாம் தீமையையும் தீமையையும் தீமைக்கு துணை போகின்ற காரியங்களையும் தான். எனவே முயற்சிப்போம். இன்றைய நாளிலே, இந்த வெள்ளிக்கிழமையிலே இன்னும் கொஞ்சம் நாங்கள் ஜூபிலி ஆண்டினுடைய மகிழ்வுக்குள்ளே நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இயேசு ஆண்டவருடைய கிறிஸ்து பிறப்பு விழா மிகவும் அண்மையிலே இருக்கிறது. இன்னும் ஓரிரு சில வாரங்களிலே நாங்கள் அதற்கான அதியுச்ச ஆயத்தங்களை செய்யவிருக்கிறோம். பிரியமானவர்களே, நாங்கள் முயற்சிப்போம், நாங்கள் முயற்சிப்போம். எங்களுக்கு தரப்படுகின்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டு இந்த மனச்சான்றின் அடிப்படையிலே, தூய மனச்சாட்சியின் அடிப்படையிலே வாழ்ந்து பிறரையும் மதிப்போம், மனிதநேயம் பேணுவோம், ஆண்டவருக்குள்ளே வாழுவோம். இந்த நாளிலே முயற்சிப்போம். ஆண்டவர் அருள் தந்து நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்துவாராக. ஆமேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.